விவசாயிகளைத்தவிரமற்றவர்களுக்கு மானியவிலைடிராக்டர்களை வழங்குகிறார்கள், விவசாயிகளை புறக்கணிக்கின்றனர். ஏன்? பொன்னேரி விவசாயிகள் குறைதீர்ப்பு முகாமில் கேள்வி எழுப்பியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. பொன்னேரி சாராட்சியர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொன்னேரி சுற்றுவட்டார விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் விவசாயிகளின் சார்பில் வேளாண்மை துறை மூலமாக வழங்கப்படும் மானிய விலை டிராக்டரை விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை எனவும், பல ஆண்டுகளாக விண்ணப்பம் செய்தும் வழங்கப்படாமல் புறக்கணிக்கின்றனர் எனவும், விவசாயிகளை தவிர மற்றவர்களுக்கு இதனை வழங்குகிறார்கள் எனவும் இது ஏன் என கேள்வி எழுப்பினர். அதேபோன்று உரங்கள் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதில்லை எனவும், கால்வாய்கள் தூர்வாரப்பட வேண்டும் எனவும், பயிர் சேதாரத்திற்கு நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும் எனவும் விவசாயிகளின் சார்பில் கோரிக்கை.
சாயந்தரம் கூட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம் பொன்னேரிக்கு. இன்றைக்கி வந்து என்ன பிரச்சனை, 2018லேருந்து நான் மானியத்துக்கு டிராக்டருக்கு மானியத்துக்கு கொடுத்துட்டே இருக்கேன். ஆனால் இது ஒரு 7 வருஷமாக என்னை அலக்கடிச்சிட்டே இருக்காங்க. எல்லாரும் எம் சாண்ட் ஓட்டுறவங்களுக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க, சாம்பருக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க, செப்டிக் டேங்க் ஓட்டுறவங்களுக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க. ஆனால் விவசாயி வந்து புறக்கணிக்கிறாங்களே ஏன்? அது ஒன்றுமே எனக்கும் புரியல. நானும் 2018லேருந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். இதுவரை டிராக்டர் கொடுக்குறேன், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இப்பயும் இந்த மீட்டிங்கில் அடுத்த வருஷம் தான் சொல்லியிருக்காங்க. அது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் வந்து ஆம்ராக்கா வந்து பஞ்சாயத்துலேருந்து ஆம்ரா வரி போகுது, இது ஆமூர் வரி போகுது. அந்த காவை இதை தூர் வாரப்பட்டதே கிடையாது. ரொம்ப நாள் ஆகி போச்சு. தூர் வாரப்பட்டிருந்தால் அந்த சேக்கடை தண்ணியெல்லாம் விட்டுட்டு பயிர் 150 ஏக்கர் பயிருக்கு மேலே பஞ்சாயத்தில் பாதிக்கப்பட்டிருக்குது. அதுவும் கணக்கெடுப்பும் பண்ணியிருக்காங்க. அது வருமா வராதுன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் லட்சக்கணக்கில் போட்டு பயிர் செய்துட்டு பல ஆயிரம் ரூபாய் 30 நாள் பயிரெல்லாம் இன்னும் ஒரு 10 நாளில் கதிர் வர பயிரெல்லாம் நாஸ்தி ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணி மாவட்ட ஆட்சியவர்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் எதுவும் கிடைக்கிறதில்ல சார். 5 வாக்க சொசைட்டிலே 10 நாளாக ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. யூரியா வருது வருது வருது, நாங்களும் போய் காத்துன்னு இருக்கிறோம். ஆனால் இது வரை யூரியா எதுவுமே வந்ததே கிடையாது. அது என்ன தான் சொல்கிறேன், 10 நாள் அதோ டான்கோவில் வருது, வேலூரில் வந்துச்சு. அவங்க மேனேஜர் நம்பர் ஒன்று கொடுத்தாங்க. அந்த நம்பர் எடுக்கிறதே கிடையாதுங்க. அது என்றைக்கு வரும்னு தெரியாது. இன்றைக்குன்னு சொன்னாங்க. இப்போ போக போகிறோம் திருப்பி அந்த ஆஃபீஸ் அண்டா. இன்றைக்கி வந்திருக்குதா இல்லையான்னு தெரியல. நாங்கள் மீட்டிங் வந்திருக்கிறோம். மதியானம் மேலே நாங்கள் போக போகிறோம். பார்வையிட்டு கணக்கு எடுத்தாங்க. அது வருமான்ட்டு போன வருஷமும் பார்வையிட்டாங்க. எனக்கு இன்னும் வரல. அதுக்கும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன். போன வருஷமே எனக்கு நிவாரணத்துக்கு காசு போடல. இந்த வருஷம் திருப்பி நிவாரணம் அடிபட்டிருக்கு. என்ன போடுவாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. என் பேர் வினோத், விவசாயி, பஞ்சேட்டி.